வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So sofa கேங்கில் எல்லாருமே வந்து முத்துக்குமரன் ஊரில் வந்து திருவிழாவுக்காக போயிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம Jackmu அப்படின்னு வந்து எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அதை சுருக்கி ஜாமு அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்காங்க ஜாக்லின்ட்ட. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனந்தி வந்து இன்னும் உங்கள் ரெண்டு பேரையும் ஜாக்மு ஜாக்முன்னு கூப்பிட்றாங்கல்ல, நான் வந்து இனிமேல் உங்களுக்கு ஜாமு அப்படின்னு வைக்கிறேன், குலோப் ஜாமுன் மாதிரி உங்களுக்கு ஜாமுன்னு வைக்கிறேன். ஸோ எல்லாருமே உங்களை வந்து ஜாமுன்னு கூப்பிடட்டும், இது வந்து நான் வச்ச பேர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் உங்கள் அம்மாட்ட போய் நிறையா விஷயங்கள் கேட்குறாங்க. முத்துக்குமரனை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா அப்படின்னு, உங்களுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட்டான விஷயங்கள் அப்படின்னு. ஸோ அவங்க அம்மா சொல்லும்போது ஒரு சின்ன வயசில் ஒரு இடத்துல ஓடி போய் ஒரு சின்னோண்டு கரும்பு, அதை திங்கக்கூட முடியாது, அந்த கரும்பு வந்து எடுத்துகிட்டு ஓடி வந்தான். என்ன அப்படின்னு கேட்டால், நான் வந்து கரும்பு ஏற்றுனேம்மா, அதுக்காக இந்த ப்ரைஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னான். ஆனால் அந்த கரும்பு அவனால் திங்கக்கூட முடியாது. ஸோ நாங்கள் அதை வந்து அந்த ரொம்ப நாளாக பத்திரமா வச்சுக்கிட்டே இருந்தோம், அது இது அவனோட அந்த ஞாபகத்துக்காக அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அது ரொம்ப சும்பி போய் இது பண்ணதுனால நாங்கள் தூக்கி போட்டோம். ஸோ அதான் எனக்கு வந்து அவன்கிட்ட சொல்ல முடியாத சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு வந்து முத்துக்குமரனை பிடிக்குமா, அவங்க வந்து அவங்க தங்கச்சியை பிடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டு கண்ணில் எந்த கண்ணை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அவங்க தயங்கினாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி வந்து கொஞ்சம் திறமையான ஆள், ஆனால் முத்துக்குமரனை வந்து நான் வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன்ட்ட கேட்குறாங்க, நீ வந்து யாரோட செல்லம், உங்கள் அம்மாவோட செல்லமா இல்லை உங்கள் அப்பாவோட செல்லமா அப்படின்னு. நான் வந்து ரெண்டு பேரோட செல்லம் தான், இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து எனக்கு ரொம்ப செல்லம் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து ஃபஸ்ட்டாக அது வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அம்மா வந்து எவ்வளோ வந்து தன் மேலே வந்து யார் மேலேயுமே ஒரு பாசத்தை காட்ட தெரியாத ஒரு ஆள் இருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள். ஏன்னா ஒரு நாள் நான் வீட்டில் நடு வீட்டில் வந்து படுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ சூடு வைக்க வரும்போது, டேய் சூடு வைக்க போகிறேன்டா, சூடு வைக்க போகிறேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. யாராவது சூடு வைக்கணும் அப்படின்னா சொல்லாமல் வந்து வச்சுட்டு போயிடணும், ஆனால் அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட கையில் ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தாங்க, பயங்கரமாக சுட்டுருச்சு. அதுக்கப்புறம் தன்னுடைய வந்து என்னுடைய இந்த குதிங்காலில் வந்து வச்சு லைட்டாக வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பாசத்தை காட்டக்கூடிய ஒரு பாசத்தை காட்ட தெரியாமல் காட்டக்கூடிய ஒரு ஆள் தான் எங்கள் அம்மா அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொன்னார். ஸோ அந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லின் கூட அவங்க அம்மாட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து நல்லா பேசுகிறீங்க, இவ்வளோ நீங்கள் ஒரு பேட்டியில் கூட சொல்லும்போதும் கூட ஒரு சாதாரணமாக பேசுகிறது மாதிரி இருக்குது, ஆனால் ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்குது, சூப்பராக பேசுகிறீங்க அப்படின்னு வந்து ஜாக்லின் சொன்னாங்க. அதுக்கு அவங்க அம்மா வந்து, நான் வந்து புத்தகம் நிறையா படிக்கிறேன் இல்லைம்மா, ஸோ அதனால் என்ன அறியாமலே வந்துக்கிட்டு இருக்கலாம், ஸோ அதனால தான் அப்படி பேசுகிறேன்னா இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து, இந்த உங்கள் புத்தகம் படிக்க ஆரம்பித்ததே எனக்காக தான், ஏன்னா வந்து எனக்கு வந்து டீச் பண்ணுறதுக்காக, என்னுடைய நாலேஜை வளர்த்துக்கிறதுக்காக, எனக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க புத்தகமே படிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து சொன்னாங்க. ஸோ முத்துக்குமரன் வந்து இந்த அளவுக்கு வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் வந்தது வந்து சந்தோஷம் தான். அதுக்காக தான் அந்த குரலையே மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஈன்ற பொழுதினும் சான்றோர் என்ன கேட்கும் தாய் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது அந்த வீடியோ. நீங்களும் சான்சஸ் இருந்தால் போய் பாருங்கள். Thank you.